வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. நம்ம வியூயர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போறோம்னா, குருவி தந்த பாடம் சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ள போகலாம். தீபா அந்த மரத்தில் கூடு கட்டி குஞ்சு பொறுத்திருந்த குருவி தம்பதியரை ஆர்வத்துடன் பார்த்தாள். வேளா வேளைக்கு வெளியே பறந்து சென்று ஏதேதோ சின்னஞ்சிறு மணிகளை கவ்விக்கொண்டு வந்து குஞ்சுகளின் குட்டி அலகுகளுள் தன் சற்றே பெரிய அலகால் புகட்டிவிடும் அந்த தாய் குருவியின் பாசம் அவளை நெகிழ்த்தியதோடு வியப்பினும் ஆழ்த்தியது. தாய்மை என்பது எல்லா இனங்களுக்கும் பொதுவான பண்புதான் என்பது தெரிந்திருந்தாலும் நேருக்கு நேராய் அதை ஒரு தாய் பறவையிடம் பார்க்க நேர்ந்த போது அவளால் தன் மகிழ்ச்சியான வியப்பை தனியாக அனுபவிக்க முடியவில்லை. என்னங்க, இங்கிட்டு கொஞ்சம் வாங்களேன் என்று அவள் இரைந்த குரல் கொடுத்தாள். நடராஜன் தம் கையில் பற்றியிருந்த நாளிதழை எதிரே இருந்த மேசை மேல் போட்டுவிட்டு மிக அவசரமாய் கொல்லை பக்கத்துக்கு சென்றார். என்ன தீபா? தோ அந்த குருவிய பாருங்களேன், தன்னோட குஞ்சுகளுக்கெல்லாம் எப்படி ஊட்டி விடுது பாருங்க. சரியா போச்சு போ. இதுக்கா இப்படி அலறி அடிக்கிறாப்புல சத்தம் போட்டு கூவி கூப்பிட்ட? நான் எத்தனையோ வாட்டி பார்த்தாச்சு, நீ இன்னைக்குதான் மொதக்கா பாக்குறியா என்ன? நான் என்னமோ ஏதோன்னு பதறி அடிச்சுக்கிட்டு ஓடி வந்தேன். உடனேயே கூடத்துக்கு கிளம்பிவிட்ட அவரை பார்த்து, கொஞ்சம் கூட ரசனையே இல்லையே உங்களுக்கு என்று முனகலாய் அங்கலாய்த்த தீபா நக்கென்று தோளில் முகவாயை இடித்து கொண்ட பின் குருவிகளை வேடிக்கை பார்ப்பதை தொடர்ந்தாள். தீபா, தீபா! அவள் குருவிகளை கவனிப்பதை விட்டுவிட்டு கூடத்துக்கு விரைந்தாள். சேதுகிட்ட இருந்து லெட்டர் வந்திருக்கு. கூடிய சீக்கிரம் ஒரு கம்ப்யூட்டர் வாங்கிக்க சொல்லி எழுதியிருக்கான். தினமும் ஸ்கைப் மூலமா என்னமோ சேட் பண்ணலாமாம். ஏதான அவசரம்னா இமெயில் மூலமா சேதியும் அனுப்பலாமாம். இமெயில், கொசு மெயில், ஸ்கைப்பு, சேட்டு இதெல்லாம் எனக்கு எதுவும் விளங்காதுங்க. அது சரி, லெட்டர் எப்போ வந்துச்சு? இப்பதான், ஒரு நிமிஷம் கூட ஆகலை. பிரிச்சு படிச்சுக்கிட்டே இருக்க, இன்னும் படிச்சு முடிக்கல. வழக்கம் போல இங்கிலீஷ்ல எழுதியிருக்கிறானாக்கும். எனக்கு இங்கிலீஷ்லையும் உனக்கு தமிழ்லையும் எழுதியிருக்கான். இந்தா படிச்சுக்க.
பரவாயில்ல, போன வாட்டி உங்களுக்கு மட்டும் இங்கிலீஷ்ல எழுதியிருந்தான், எனக்கும் ஒரு வரி தமிழ்ல எழுதினா என்னன்னு நான் பதில் போட்டதை நினப்பு வச்சுக்கிட்டு இப்ப தமிழ்லையும் எழுதியிருக்கான். தீபா மகிழ்ச்சியுடன் அதை வாங்கி படித்தாள். என்னங்க இது, இன்னும் 2 வருஷத்துக்கு இங்கிட்டு வரமாட்டானாமே, இது என்ன கூத்து? நீ பேசுறது தான் கூத்தா இருக்குது. அவன் போயிருக்கிறது அமைஞ்சிக்கிற இல்லம்மா, அமெரிக்கா. நினைச்சப்பெல்லாம் வந்து போயிட்டு இருக்க முடியாது. அப்போ இன்னும் 2 வருஷத்துக்கு அவன் நம்ம ஊருக்கு வரமாட்டானா? அதேதான், போய் ஒரு மாசம் தானே ஆகுது. ஏங்க சொல்லு, அவன் பாட்டுக்கு அங்கிட்டு எவளாச்சும் வெள்ளைக்கார பொண்ணை கட்டிக்கிட்டு அங்கேயே இருந்துட மாட்டானே, யாருக்கு தெரியும்? என்னங்க விட்டேத்தியா பதில் சொல்றீங்க? எனக்கானா உடம்பு பதறுது. பதறதுனால ஏதாச்சும் நல்லது நடந்துடுமா? நரம்பு தளர்ச்சி வந்து நம்ம உடம்பு உதறதா மிச்சமாகும். பேசாம இரு, என்ன நடக்குமோ அதான் நடக்கும். ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சு அனுப்பி இருக்கலாம். அதான் ஒன்றும் சரிப்பட்டு வரலையே, சும்மா புலம்பாத. எதுக்கும் கல்யாணத்தை பத்தி அவனுக்கு கேளுங்க. ஒரு கிராமத்து பொண்ணா பார்த்து கட்டி வச்சுடலாம். பத்தாப்பு வரையில படிச்சிருந்தா கூட போதும். என்ன சொல்றீங்க? ஆகட்டும், எழுதி கேட்கறேன். குருவிகளின் கீ கீ என்ற கூக்குரலை கேட்டு தீபா கொல்லை பக்கம் விரைந்தாள். சில நாள்கள் கழித்து சேதுவிடமிருந்து கடிதம் வந்தது. அவள் பயந்தபடியே ஆயிற்று. அவன் அங்கேயே ஒரு பெண்ணை காதலிக்கிறானாம். வெள்ளைக்காரியாக இல்லாவிட்டாலும் ஒரு கிறிஸ்துவ தமிழ் பெண்ணாம். பெற்றோர் இல்லாதவளாம். இந்தியாவில் இருந்து அங்கே போனவளாம். அவளுடைய வளர்ப்பு பெற்றோர்கள் இந்தியாவில் தான் இருக்கிறார்களாம். இந்தியாவுக்கு வந்து கல்யாணம் செய்து கொள்ள இருவருக்குமே ஆசை தானாம். ஆனால் போய் மிக சில நாட்களே ஆகியுள்ளதால் இருவருக்குமே விடுப்பு கிடைக்காது. தவிர விமான பயணத்துக்கு பெருந்தொகையை செலவு செய்ய வேண்டியது வருமாம். அந்த தொகையை வீட்டு வாடகை, முன்பணம், மரச்சாமான்கள், தொலைக்காட்சி பெட்டி, குடித்தனம் நடத்துவதற்கு தேவைப்படும் பொருள்களை வாங்குவது ஆகியவற்றுக்கெல்லாம் பயன்படுத்திக் கொள்வது புத்திசாலித்தனமாக இருக்கும் என்பதால் அமெரிக்காவிலேயே ஒரு தேவாலயத்தில் எளிமையாய் தங்கள் திருமணத்தை நடத்தி கொள்ள முடிவு செய்துள்ளார்களாம். அமெரிக்காவிலேயே சில நாட்களாக வசித்து வரும் அந்த பெண்தான் தொடக்க கால தேவைகளுக்கெல்லாம் பணம் செலவழிக்கப் போகிறாளாம். அவன்தான் இன்னும் ஒரு மாத சம்பளம் கூட வாங்கவில்லையே, அதனால் தானாம்.
ஆங்கிலத்தில் அவன் எழுதியிருந்த கடிதத்தை வரி வரியாக தம் மனதுள் படித்து அவ்வப்போது அவர் பொருள் சொல்லிக்கொண்டே போக தீபாவுக்கு கண்கள் கலங்கி நெஞ்சு அடைத்தது. சாதி மதமெல்லாம் பார்ப்பது அநாகரிகமாம். எனவே எந்த மறுப்பும் சொல்ல வேண்டாமாம். அவர் படித்தவராம். படிக்காத அம்மாவுக்கு எடுத்து சொல்லி அவளை சம்மதிக்க செய்வது அவர் பொறுப்பாம். காலம் மிகவும் மாறிவிட்டதாம். பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளின் காதலுக்கு குறுக்கே நிற்பது அமெரிக்காவில் பெரும்பாலும் கிடையாதாம். இந்தியாவில் தான் அந்த அநாகரீகமாம். தேவி என்னும் அந்த பெண் அவனுக்கும் முன்னதாகவே அமெரிக்காவில் ஒரு வாடகை வீட்டில் வசித்து வருபவளாதலால் வீடு தேட வேண்டிய தேவை அவனுக்கு இல்லையாம். திருமணம் செய்து கொள்ளாமல் நீண்ட நாள் அவளுடன் அவ்வீட்டில் வாழ்தல் சரியில்லையாம். எனவேதான் கல்யாணத்துக்கு அவசரமாம். அவர் படிக்க படிக்க முதலில் கண் கலங்கி அதன் பின் கண்ணீர் கன்னங்கள் வழியே உருண்டு தெறிக்கும் அளவுக்கு அவற்றை உகுத்த தீபா அவர் படித்து முடித்துவிட்டு கடிதத்தையும் மடித்த பின் வாய் விட்டு பொறுமையே அழத் தொடங்கினாள். பாத்தீங்களா, நான் சொன்னபடியே நடந்துடுச்சு. இப்ப என்ன பண்ண போறீங்க? நடராஜன் கசப்புடன் மெல்ல சிரித்தார். உங்களுக்கு சிரிப்பாவா இருக்கு? சிரிக்காம பின்ன என்ன பண்ண சொல்ற? உன்னோட சேர்ந்துகிட்டு என்னையும் ஒப்பாரி வைக்க சொல்றியா? அவன் கல்யாணம் பத்தி எழுதியிருக்கான், நீங்க அபசகுனமா அப்படியெல்லாம் பேசாதீங்க. அதான் நாம் இப்படியெல்லாம் பாசத்தோட நடக்கிறதுனால தான் பசங்க துள்ளுறாங்க. சரி விடு, நாம கொடுத்து வச்சது அம்புட்டு தான். நம்ம சொந்தக்காரங்க முன்னால தலை நிமிர்ந்து நடக்க முடியாது இனிமேப்பட்டு. அதை நினைச்சாதான் அவமானமா இருக்கு. அதுக்கு என்னங்க பண்ண முடியும் என்று தீபா இப்போது அவர் பாணியில் சமாதானமாக பேசிவிட்டு கண்களை துடைத்து கொண்டாள். சில நொடிகளுக்கு இருவரிடையேயும் பேசாமை நிலவிற்று. கொல்லைப்புறத்தில் குருவிகள் செய்த கீச் கீச் எனும் ஓசை தவிர வேறு எந்த ஓசையும் இன்றி அந்த இடம் அமைதியானது. அந்த அமைதியை தீபாதான் உடைத்தாள். அப்ப அவன் கல்யாணம் ஒரு கிறிஸ்தவ பொண்ணோட அமெரிக்காவில் நடக்க போகுது, நாம இல்லாமையே. அது சரி, அவனுக்கு என்ன பதில் எழுத போறீங்க? அம்மாவை நான் சரி கட்டிக்கிறேன், நீ பாட்டுக்கு ஜாம் ஜாம்னு ஒரு தேவாலயத்துல உன் கல்யாணத்தை நாங்க இல்லாமையே நடத்திக்க. எங்கிட்டு இருந்தாலும் நீ சௌக்கியமா உன் பொஞ்சாதியோட இரு அப்படின்னா.
எனக்கு இருக்கிற கோபத்துல கண்ணா பின்னான்னு ஏதாச்சும் எழுதிப்பிடுவேன். காலம் போகும், ஆனா வார்த்தை நிற்கும். அதனால் இப்போதைக்கு பதில் எதுவும் எழுத போறதில்லை. மறுபடியும் அவன் எழுதுனா அப்ப பார்த்துக்கிடுவோம். தீபா பதில் சொல்ல வாயை திறந்த கணத்தில் கொல்லைப்புறத்தில் குருவிகளின் கிரீச்சிடல் சற்று அதிகமாகவே கேட்க அவள் பூனை ஏதாவது வந்திருக்குமோ என்னும் அச்சத்தில் அங்கே விரைந்தாள். பூனை எதுவும் காணப்படவில்லை. தம்பதி குருவியரும் குருவி குஞ்சும் தான் இருந்தன. குருவி குஞ்சின் இறக்கைகளின் மீது பச்சை சாயம் ஒட்டி கொண்டிருந்தது. எங்கேயோ பெயிண்ட் அடிக்கிற கட்டடத்துக்கு போய் அங்க எவன் கையாலேயோ இப்படி சாயத்தை பூசிக்கிட்டு வந்திருக்குமோ, இல்லாட்டி தரையில கொட்டி இருந்த பெயிண்ட்ல போய் உட்கார்ந்து உருண்டு சாயத்தை பூசிக்கிட்டு இருக்குமோ தெரியலையே. சரி விடு, ஏன் இப்படி கூச்சல் போடுதுங்க? பெயிண்ட்டை பூசிக்கிட்டு வந்திருக்கியேன்னு அப்பனும் ஆத்தாளும் குருவி குஞ்ச கோவிச்சுக்குதுகளோ? அதுகளுக்குள்ள என்ன பேச்சு நடக்குதோ, இல்லாட்டி வேற ஏதாச்சும் சண்டையோ என்னவோ? அவளுக்கு சிரிப்பு வந்தது. குருவிகள் சண்டை போட்டு கொள்ளுமா? அவை மனிதர்களா என்ன? அவள் அவற்றை பார்த்து கொண்டிருக்கையிலேயே மூன்றும் மரக்கிளைக்கு பறந்தன. குருவி குஞ்சு கொஞ்சம் தத்தி தத்தி தான் பறந்தது. பெரிய குருவிகளுக்குரிய விரைவு இன்னும் அதற்கு வந்திருக்கவில்லை. அதற்குள் அவசரப்பட்டு எங்கேயோ போய் இப்படி பச்சை சாயத்தை இறக்கைகளில் பூசிக்கொண்டு வந்திருக்கிறது. குருவிகளின் ஆரவாரம் மிகவும் குறைந்து அறவே நின்றும் போன பின் அந்த பொழுதில் மகனை மறந்திருந்த தீபா மறுபடியும் அவனை பற்றிய ஞாபகத்துடன் உள்ளே போனாள். சில நாள் கழித்து சேதுவிடமிருந்து அடுத்த கடிதம் வந்தது. கணிப்பொறி ஒன்றை விரைவில் வாங்கிவிடுமாறு பணித்திருந்தான். அவருக்கு தட்டெழுத்து தெரியுமாதலால் அதை கற்றுக்கொள்ளுதல் மிக எளிது என்றும் கூறியிருந்தான். 20,000க்கு மேல இருக்குமே. நான் பணத்தை இதுல இப்போதைக்கு வீணாக்க போறதில்ல. தவிர வீட்டில் தொலைபேசி இருந்தா தானே இமெயில் அனுப்ப முடியும். அதற்காக வேறு தண்டமழ நான் தயாரா இல்லை. அருகில் நின்று கொண்டிருந்த தீபாவிடம் நடராஜன் தம் எண்ணங்களை பகிர்ந்து கொண்டார். பேசித்தா தீரணும்னா பக்கத்து வீட்டுக்கு பேசி நாமளை கூப்பிடட்டும். நாம பேசி ஆகணும்னா வெளியே போய் கால் புக் பண்ணி பேசுறேன். மரியாதை கெட்ட அந்த பயலுக்காக மேல மேல ஆயிரக்கணக்கில் செலவு பண்றதுக்கு நான் தயாரா இல்லை. நமக்கே நாளைக்கு எதுக்காச்சும் பணம் தேவைப்படும். இவன் ஒரு தம்பிடிக்கு பிரயோசனம் இல்லாத பையன். அது இருக்கட்டும், அவனோட கல்யாணத்தை பத்தி ஏதாச்சும் எழுதியிருக்கானாங்க?
இரு இரு வர, அவனோட கடுதாசிக்கு நாம ஏன் பதில் எழுதலேன்னு கேட்டிருக்கான். கோபமானும் கேட்டுட்டு முந்தின கடுதாசியில எழுதியிருந்த சமாச்சாரங்களையே திரும்பவும் எழுதியிருக்கான். இன்னும் 10 நாள்ல அவனோட கல்யாணமாம். இரு இரு தேதி பாக்குறேன். இந்த கடுதாசிய அவன் தபால் அனுப்பியே 15 நாள் ஆயிட்டது. அப்ப கல்யாணம் நடந்து முடிஞ்சிருக்கும். இவ்வாறு சொன்ன பின் நடராஜன் நொறுங்கி போய் தோள்கள் அதிர விம்மினார். கண்களில் இருந்து கரகரவென்று கண்ணீர் கொட்டியது. அவர் அழுதையை கண்டறிந்திராத தீபா அதிர்ந்து போனாள். அந்த அதிர்ச்சியில் அவளுக்கு உடனே அழுகை வராமல் போயிற்று. அப்படியே சோஃபாவில் பொத்தென சரிந்தாள். கவருக்குள்ள பத்திரிக்கை வச்சிருக்கானான்னு பாருங்க. இல்ல. அப்போது மறுபடியும் தபால்காரரின் அழைப்பு கேட்டது. இது விட்டு போயிடுச்சுங்க, சாரி என்றவாறு அவர் இன்னும் ஓர் உரையை அவரிடம் கொடுத்து சென்றார். உள்ளே வந்த அவர் அதை உடனே பிரித்தார். அதனுள் பெண்ணின் புகைப்படமும் அழைப்பிதழும் மட்டும் இருந்தன. விடுபட்டு போனவற்றை அனுப்பியுள்ளேன். உங்கள் இருவரின் ஆசியையும் நாங்கள் இருவரும் கோருகிறோம். எங்கள் நிலையை புரிந்து கொண்டு மன்னியுங்கள் எனும் சிறு குறிப்பும் அதனுள் இருந்தது. புகைப்படத்தை ஆவலுடன் அவரிடமிருந்து வெடுக்கென்று பறித்த தீபா கண் கொட்டாமல் அதை சில வினாடிகள் போல் பார்த்துவிட்டு, பொண்ணு ரொம்பவே லட்சணம் என்று கூறிய பின் விழிகளிலிருந்து மழையாய் கொட்டிய கண்ணீரை சேலை முன்றானையால் ஒற்றிக்கொண்டாள். நடராஜன், நம்ம பிள்ளையும் ரொம்ப லட்சணம்தான் என்று லட்சணம் என்பதை நக்கலாக உச்சரித்த பின் தீபாவிடமிருந்த புகைப்படத்தை பறித்து தாமும் அதை நன்றாக பார்த்தார். பிறகு, இனிமேப்பட்டு அவனோட சங்காத்தமே நமக்கு வேணாம்னு தோணுது. ஆனா என்னோட கோபத்தை நான் உம்மேல திணிக்க தயாரா இல்ல. நீ வேணும்னா அவனோட ஒட்டிக்க என்று வெறுப்புடன் சொற்களை உமிழ்ந்துவிட்டு தாமும் கண்களை துடைத்து கொண்ட பின் கடிதத்தை விட்ட இடத்தில் இருந்து தொடர்ந்தார். இன்னும் ஒரு வருஷம் கழிச்சுதான் அவனுக்கும் அவளுக்கும் டிசம்பர்ல லீவு கிடைக்குமாம். அப்ப 2 பேரும் புறப்பட்டு நம்ம கிட்ட ஆசி வாங்க வருவாங்களாம், எழுதியிருக்கிறான். தீபா ஒன்றும் சொல்லாதிருந்தாள். எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு எங்க முகத்திலேயே முழிக்க வேண்டான்னு எழுதி போடணும் போல இருக்கு தீபா. நாம எதுவுமே எழுதாம இருக்கிறது தான் அவனுக்கு பெரிய வசவா இருக்குங்க. பதிலே போடாதீங்க அந்த நன்னிகட்ட பயலுக்கு. உங்க ரிட்டையர்மெண்ட் பணத்துல பாதிய அவன் அமெரிக்காவுக்கு போறதுக்காக செலவு பண்ணினீங்க. கொஞ்சமாச்சும் நன்னி இருக்கா பாருங்க அந்த நாய்க்கு. ஒரு நாய் மட்டும் இப்ப உன் பக்கத்துல இருந்துச்சுன்னா உன்னை கொதறிப்பிடும். விடு, நாம கொடுத்து வச்சது அம்பிட்டு தான். நாட்கள் நகர்ந்து கொண்டிருந்தன. பெற்றோருக்கும் பிள்ளைக்கும் இடையே கடித போக்குவரத்து நின்று போனது. இருவருமே மனமுறிவால் இளைத்து போகலானார்கள்.
திடீரென்று ஒரு நாள் குருவி தம்பதியர் மட்டுமே கொல்லைப்புறத்தில் இருந்ததையும் இறக்கைகள் நன்றாய் இயங்கத் தொடங்கிவிட்டிருந்த நிலையில் குருவி குஞ்சு பறந்து எங்கோ போய்விட்டிருந்ததையும் தீபா கவனித்தாள். ரெக்க முளைச்சு நல்லா பறக்க தெரிஞ்சதும் அப்ப ஆத்தா குருவிங்களை விட்டுட்டு போயிருச்சு போல என்று தனக்குள் அவள் நினைத்து கொண்டாள். குருவிகளை பற்றி தீபா மறந்தே போய்விட்டிருந்த ஒரு நாளில் கொல்லைப்புறத்தில் இருந்து வந்த கீச்சிடல் அவள் கவனத்தை கவர அவள் எழுந்து போனாள். நடராஜன் ஏற்கனவே அங்கே கிணற்றடியில் இருந்தார். வா தீபா, நானே உன்னை கூப்பிடணும்னு நினைச்சேன், நீயே வந்துட்ட. அந்த குருவி குஞ்சு எம்புட்டு பெருசாயிடுச்சு பாரு. அதோட ரெக்கையில எப்பவோ ஒட்டிக்கிட்ட பச்சை பெயிண்ட் அப்படியே இன்னும் இருக்குது. அதன் பக்கத்துல இருக்கிற இன்னொரு ஆண் குருவிய பாரு, அது அத்தோட புருஷங்கார குருவின்னு நினைக்கிறேன். அது தன்னோட அப்பா அம்மா குருவிங்க கிட்ட புருஷனை காட்டுறதுக்காக கூட்டிட்டு வந்திருக்குதுன்னு தோணுது. ஆமாங்க, எனக்கும் அப்படித்தாங்க தோணுது. நான் சொல்ல நினைச்சத நீங்க சொல்லிட்டீங்க. அந்த தாய் குருவிய பாருங்க, தன்னோட மக குருவிய எம்பிட்டு பாசமா கொத்துது. அட, அந்த தகப்பங்குருவி தன்னோட மாப்பிள்ளை குருவிய கொத்தி கொஞ்சுது பாருங்களேன். தாய் குருவியும் தகப்பன் குருவியும் சேர்ந்துக்கிட்டு மகளையும் மருமகனையும் ஆசீர்வாதம் பண்ணுதுங்க போல. தீபாவும் நடராஜனும் சொல்லி வைத்தாற் போல ஒருவரை ஒருவர் பொருள் பொதிய பார்த்து கொண்டார்கள். சில நொடிகளுக்கு இருவரும் ஒன்றும் பேசிக்கொள்ளாமல் பார்வை சந்திப்பை நீக்கிக் கொண்டு மறுபடியும் 4 குருவிகளையும் கவனிக்கலானார்கள். இருந்தாலும் தாங்கள் இருவரும் ஒரே அலைவரிசையில் சிந்தித்துக் கொண்டிருந்ததை புரிந்து கொண்டார்கள். சில வினாடிகள் கழிந்ததும் புதுமண தம்பதி குருவியர் பறந்து சென்றனர். என்னங்க சொல்லு? சேதுவ நாம மன்னிச்சிடலாங்க. குருவிங்களுக்கு இருக்கிற ஞானம் கூடுங்க, மனுஷங்களான நமக்கு இல்லைன்னா எப்படிங்க? அதையே தான் நானும் சொல்ல வாய் எடுத்தேன், நீ முந்திக்கிட்ட. மன அமைதி வேணுங்கிறதுக்காக ரெண்டு பேருமே ஒரு வாரமா கீத பிரசங்கத்துக்கு போய்கிட்டு இருக்கோம். கீதையில கண்ணன் என்ன சொல்றாரு? பலனை எதிர்பார்க்காம உன்னோட கடமையை செய்யணும் தானே. சேதுவுக்கு நாம செஞ்சதெல்லாம் பெத்தவங்க செய்ய வேண்டிய கடமை தானே. அதுக்கு பிரதியா அவன் எப்படி எப்படி எல்லாம் நமக்கு நன்றி காட்டணும்னு எதிர்பார்த்தோம்னா அது நம்மளோட தப்பு தானே. ஆமாங்க, கீத உபன்யாசத்தை அந்த சுவாமிஜி வாயால கேட்டப்ப வராத ஞானம் இந்த குருவிங்களை பார்த்ததும் சொல்லி வச்சது மாதிரி நம்ம ரெண்டு பேருக்குமே வந்துடுச்சேங்க என்று தீபா தன் வியப்பை வெளிப்படுத்தினாள். அப்போ சேதுவுக்கு கடுதாசி எழுதலாம்ங்கிற? ஆமாங்க, செலவோட செலவா ஒரு ஃபோனும் நம்ம வீட்லயே வச்சுக்கிடலாம்ங்க.
நான் சொல்ல நினைக்கிறதையெல்லாம் நீ சொல்ற தீபா என்ற நடராஜன், நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நாளோடும் பொழுதோடும் என்று பழைய சினிமா பாட்டு ஒன்றை பாடத் தொடங்க தீபா, ஐயோ பாடாதீங்க, பாட்டா இது என்று விளையாட்டாய் அவர் வாயை பொத்தினாள். இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். Bye, thank you.